ஹாய் நண்பர்களே, சொர்ணாக்கு எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கடைக்கு போயிட்டு வந்த புள்ள அதுவாக ஒரு ஓரமாக தான் வந்திருக்குது. இப்படிலாம் செஞ்சு ஓட்டா என்ன செய்கிறது? அந்த புள்ள தனிச்சு போகக்காண்டி போயிடுச்சு. இந்த பச்சை புள்ளையும் கூட்டிகிட்டு போயிருந்தா இந்த கெதி என்ன ஆயிருக்கும்? ரோட்டில் வண்டி ஓட்டுறவங்க பார்த்து ஓட்டுங்கப்பா. உங்களோட வேகத்தை எங்கள்கிட்ட காமிக்காதீங்க. நாங்கள் எதையோ ஒன்று நினச்சி வருவோம், எசகு வசக ஆயிரும். நல்ல போல ஒன்று ஆயிருச்சுன்னா என்ன செய்கிறது சொல்லுங்க பார்ப்போம். இந்த பிள்ளையும் கைமா வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய முடியும்? பைக்கில் வரவங்க ஒரு ஹெல்மெட்டு போட்டு வாங்க, நீங்களும் சேஃப்டியாக வாங்க, எதுக்க வரவங்களையும் சேஃப்டியாக பாருங்கள். நான் விபத்து ஆகாமல் அழகாக மெதுவாக அவசரம் இல்லாமல் போங்க. பைக்கில் போகிறவங்க ரொம்ப வேகமாக போகாதீங்க. ஏம்மா அழுகிற விடுமா. இந்த ஒரு அம்மாவுக்கு ஏன் சொன்னா உனக்கு எப்படிம்மா இருக்குது?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா.
ஏன் என்னம்மா பார்த்து போனையா நம்ம நீனே ஒரு இது.
தலையில வலிக்குது. ஏம்மா, நான் வெங்காயம் வாங்க போனதா ஒரு ஓரத்தில் சாமி வருவானா இருக்கிறது கனவா கண்டு.
ஆ ஓ கடவுளே, நான் பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கேன், நீ பிள்ளையும் கூட்டிகிட்டு போயிருந்தா நல்லா. சரி சரிம்மா, சரி சரிம்மா.
பிள்ளைய கூட்டி போனா அது மண்டை வச்சு அதுவும் கிடக்க முடியாது.
எனக்கு வேதனையாக இருக்குது. நீ போகிறது பிரச்சனை இல்லை, பச்சை பிள்ளைய கூட்டிகிட்டு போயிருந்தேன்டா. காலேஜ் ஓட்டு போகிற பையங்க எல்லாம் கொஞ்சம் பார்த்து போங்கப்பா, வண்டிகளை மெதுவாக போங்க, அமைதியாக ரோட்டில் போகையில்.
என்னைய கண்டு பரவாயில்ல, பச்சை பிள்ளைய இருக்கிறது.
நீ இந்த பிள்ளைய தூக்காமல் போயிட்ட நல்லா வேலைக்கு போகிற.
நான் வெங்காயம் வாங்க போனதா என்ன செய்ய?
நான் போகல, பிள்ளைய பார்த்துக்கலாம்ல. உன்னை நான் போக சொன்னேனா? ஒரு நாள் தான் போனேன், இழுத்து வந்துட்டேன். அத்தாடி அதை சொல்லுங்க.
வேற என்ன செய்ய?
நான் அதையும் மறந்துட்டேன். என்ன என் பிள்ளை இப்படி இருக்கவும் உங்களையும் ரோட்டில் வரவங்களையும் நான் தப்பு சொல்லலை. இந்த பிள்ளையும் போகையில் போனை நோண்டிக்கிட்டே போயிருக்கோம். யாருமே ஃபோனுகளை வந்து இப்போ ஒரு ரோட்டில் போகையில் ஃபோனை அடித்தா கூட ஒரு ஓரமாக நின்று அவசரம் இல்லாமல் பார்த்து மெதுவாக போங்க. ரோட்டில் போகையில் ஃபோன் இதுகெல்லாம் பேசாதீங்க. அதில் தான் எசகு வசகு ஆயிரும். ஃபோன் பேசிக்கிட்டு ரோட்டை கிராஸ் பண்ணவும் தான் வந்திருக்குது. அவங்களையும் குத்தம் சொல்லக்கூடாது.
ஏமா நானுமா பண்ணேன்? என் மச்சான் போன் அடிச்சா ஒரு வார்த்தை கேட்டதுக்கா?
மத்தியானம் போன் அடித்தா அதை போனை கவனமாக பார்த்து அடிச்சிருக்கணும். ரோட்டில் பற்றியா எதுக்க பைக் வந்திருக்குது, அவங்க மேலேயும் தப்பு இருக்காது. நீ என்ன எசகு வசகுல லவக்குன்னு பேசுனிய போ, தெரியலை எனக்கு. வேதனையான வேதனையாக இருக்கு. நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. என்னம்மா தலையோட போகிறது தலைப்பாவோட போனாப்புல எந்த சாமி புண்ணியமா அந்த அரியவே அந்த சந்தன மாதிரி தான் காப்பாற்றிருக்கு என் பிள்ளைய. கொஞ்சமாக போயிடுச்சு. ரோட்டில் நடந்து போகிறவங்க தான் அதிகமான விபத்து வருது. எப்படித்தான் நாங்கள் போகிறதுன்னு தெரியலை. பைக்கு ஓட்டுறவங்க கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. உங்கள் வாழ்க்கையும் பாருங்கள். எதிர்த்து வாரவங்க என்னென்ன நேசரில் வருவாங்கன்னு அதையும் பார்த்துக்கோங்க. பல பிரச்சனையை தாண்டி நாங்களாம் வந்துக்கிட்டு இருக்கிறோம் ஐயாக்களா.